Virudhunagar மாவட்டம் srivilliputhur அருகே சிற்றுருந்து கவிழ்ந்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் உள்ளார். ஜெயலானி, இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, விருதுநகர் மாவட்டம் srivilliputhur அருகே மம்சாபுரம் காந்திநகர் பகுதியில் தனியார் மினி பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 4 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து srivilliputhur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மம்சாபுரத்திலிருந்து srivilliputhur நோக்கி தனியார் மினி பேருந்து 30க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக் கொண்டு சென்றுள்ளது. அப்போது ஓட்டுநர் அதிவேகமாக ஓட்டி வந்ததன் காரணமாக பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து இந்த விபத்தானது நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் கிரீஷ்குமார், வாசு, சதீஷ்குமார், ஸ்ரீதர் என 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 3 பேர் பள்ளி மாணவர்கள் எனவும் ஒருவர் கல்லூரி மாணவர் என முதற்கட்ட விசாரணை தெரிய வந்துள்ளது. மேலும் இது குறித்து மம்சாபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சிகிச்சைக்காக 10க்கும் மேற்பட்ட srivilliputhur மற்றும் மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் மருத்துவமனை சுற்றி அவரது உறவினர்கள் குவிந்துள்ளதால் பரபரப்பான ஒரு சூழ்நிலை என்பது நிலவி வருகிறது. பிரியா.
srivilliputhur அருகே சிற்றுந்து கவிழ்ந்ததில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.